அம்மான் பட்டம் கட்டுதல் சடங்கு பற்றி தெரியுமா? அம்மான் என்பவர் பெண்ணின் தாய்மாமன். நீண்ட நாள் மரபுப்படி பெண்ணின் மீது அனைத்து உரிமையும் உடையவர் அம்மான் தான். பெண்ணை ஒரு இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றாலும் அவருடைய அனுமதி பெற்றே செய்ய வேண்டும். குறிப்பாக பெண்ணை பெற்றவர்கள் இருந்தாலும் பெண்ணின் தாயோடு பிறந்தவன் என்கின்ற வகையில் தாய்மாமனுக்கே பெண் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் அதிக முக்கியத்துவம் அளிப்பர். சுருங்கச் சொன்னால் தாய்மாமன் பொறுப்பில்தான் பெண் இருக்கிறாள். திருமணத்தின் போது பெண்ணின் அம்மான் அவளது நெற்றியில் பொன் காசை நூலில் கோர்த்து பட்டமாக கட்டுவான். இதுக்குத்தான் அம்மான் பட்டம் என்று பெயர். இதுவரை நீ என் பொறுப்பில் இருந்தாய், இனி நீ முழு சுதந்திரமாய் வாழ உரிமை அளிக்கிறேன் என்பதன் அடையாளமாய் கட்டப்படுவதே அம்மான் பட்டம். இதை வாயால் சொன்னால் பயனுண்டு. அதை விடுத்து பொருளே புரியாமல் பட்டம் கட்டுவதில் பயன் என்ன இருக்க முடியும்? மீண்டும் அடுத்த பதிவில் நாத்தி பட்டம் பற்றி பார்க்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.